வணக்கம், Dana Selvi. இன்று என்ன செய்த பார்க்கலாம் வாங்க. சில்லி சிக்கன் டேஸ்டில் ஒரு காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். வாங்க செய்துக்கிட்டே பார்க்கலாம். காலிஃப்ளவரை நல்லா இது மாதிரி சுட தண்ணியில் ஒரு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இது காலிஃப்ளவர் நல்லா சுட தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சு எடுத்தாச்சு. ஏற்கனவே இதில் உப்பு போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. அப்புறம் இது கறி மசாலா பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இந்த பாருங்கள், கறி மசாலா பவுடர். இது சில்லி சிக்கன். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் கூட போடலாம். எந்த மசாலா இருக்கோ போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே மஞ்சள் தூள் போட்டுட்டேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. லெமன் லெமன் கொஞ்சம் பிழிஞ்சிடுங்க. நான் கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்கேன், இது ஒரு டேஸ்டிக்காக நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா கலந்துக்கலாம். காரம் மட்டும் எவ்வளோ போடணுமோ போட்டுங்க. கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு விடுங்க. இதுலேயே கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிட்டு நீங்கள் கலந்து வச்சிங்கன்னா ஈஸியாக வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். அப்படியே ஒரு அகலமான ஃபேனில் இதை அப்படியே வறுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது நல்லது உடம்புக்கு. நம்ம டயட்டில் இருக்கவங்களாம் கட்டாயம் இது பண்ணி சாப்பிட்லாம். ஒரு அகலமான ஃபேன் வச்சுட்டேன். வச்சுட்டு சும்மா ஒரு ஸ்பூன் வெங்காயம், அந்த வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் வந்து இது மாதிரி சிவக்க ஒரு மாதிரி பொரிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். வெங்காயமும் கறிவேப்பிலை நல்லா சிவந்துடுத்து. இப்போ வந்து இந்த காலிஃப்ளவர் எல்லாம் போட்டு கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வச்சுருக்கேன் நான். ஒரு மூணு நிமிஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
கையில் கேமரா வச்சுட்டு எடுத்து போட முடியல. நான் எடுத்து பேனில் போட்டுட்டு காமிக்கட்டுமா? பாருங்க, நல்லா செவந்து அப்படி லைட்டாக அப்படி திருப்பி போட்டுட்டிங்கன்னா செவந்துடும். சமைக்கிறப்பவே அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு நான்வெஜ்ஜு ருசியில் வேணுமா, chicken sixty five, chilli chicken அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க இது. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஏன் நமக்கும் தான் ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்க. இதில் கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றி குட்டீஸ் கொடுத்துட்டிங்கனாக்கா அப்படியே சாப்பிட்டுடுவாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா செவந்த பிறகு எடுத்துடலாம். சில்லி மசாலா காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுத்து. சாப்பிடலாமா?